இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக K F C மாடலில் டிஃப்ரெண்ட்டாக பொரிச்சு எடுக்க போகிறோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு செய்து கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுமே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், சூப்பராக செய்து கொடுத்துடலாம்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கா ரெண்டு எடுத்திருக்கேன். இதை தோல் சீவிட்டு வந்துடலாம். இப்போது தோல் சீவிட்டு வந்துட்டேன். இதை நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும். இதை தண்ணியில் ரெண்டு மூணு முறை அலசிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம வெளியில் எடுத்துட்டோம்னா கலர் மாறி வந்துடும். அதனால் அஞ்சு நிமிஷம் தண்ணியிலே போட்டுக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கெல்லாம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா தொடச்சிடணும். நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இதோடையே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். இதோடையே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாத போல் கலந்துக்கணும். இது தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கலந்தெடுத்த மாவு இது போல் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். மேலே பிரட்டி எடுக்க மாவு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, சோள மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மசாலா எல்லா பக்கமும் பரவுறது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நம்ம தொடச்சி வச்சுருந்த உருளைக்கிழங்க இந்த கரைச்சி வச்சுருந்த மைதா மாவு கூட நல்லா கலந்துடணும்.
இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த ஈரத்தோடையே நம்ம உதிரியாக எடுத்து வச்சுருந்த மாவோட இதை கலந்துக்கணும். இதை நல்லா பெரட்டிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்ததை இது போல் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பரவலாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக இது போல் மெல்லமாக கலந்து விட்டுக்கணும். இது எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இது எண்ணெயிலிருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடணும். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே இது போலவே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான சைவ K F C fry தயாராகிடுச்சு. இதை சும்மா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு இது போல் சாஸ் தொட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.